சீமானுக்கு போலீசார் விதித்த 10 நிபந்தனைகள் மீறினால் அவ்வளவுதான். தேதி குறித்த காவல்துறை. நடிகை விஜயலட்சுமி புகாரில் சீமான் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் விசாரணைக்கு ஆஜராகாததால் நீலாங்கரை வீட்டில் போலீசார் மீண்டும் சம்மன் ஒட்டினர். நாளை ஆஜராகாவிட்டால் கைது செய்யப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது நடிகை விஜயலட்சுமி கொடுத்த புகாரின் பேரில் 12 வாரங்களில் அறிக்கை தாக்கல் செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து வழக்கு விசாரணைக்கு நேரில் ஆஜராக போலீசார் சீமானுக்கு போலீஸ் சம்மனும் அளித்திருந்தனர். அதன்படி இன்று வளசரவாக்கம் போலீஸ் முன்பு ஆஜராகி இருக்க வேண்டும். ஆனால் விசாரணைக்கு ஆஜராகவில்லை. இதையடுத்து நாளை காலை விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று நீலாங்கரையில் உள்ள சீமான் வீட்டின் முன்பு போலீசார் சம்மன் ஒட்டியுள்ளனர். மேலும் சீமான் வீட்டு வாசலில் ஒட்டப்பட்டுள்ள சம்மனில் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் 1/6/2011 ஆண்டு நாளன்று வழக்கு பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கையின்படி இக்குற்ற வழக்கில் எதிராளியான தங்களிடம் நேரில் விசாரணை மேற்கொண்டு உண்மைகளையும் சூழ்நிலைகளையும் வெளிக்கொணர போதுமான வழிவகைகள் உள்ளன என்பது தெரிய வந்தால் தங்களை 27/2/2025 தேதி காலை 11 மணிக்கு வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் நேரில் ஆஜராக வேண்டும் என்று 24/2/2025 தேதி தங்களுக்கு நோட்டீஸும் வழங்கப்பட்டது. ஆனால் தாங்கள் 27ஆம் தேதி காலை 11 மணிக்கு விசாரணைக்கு ஆஜராகவில்லை. மேலும் நீதிமன்றம் வழக்கை விரைந்து முடிக்க உத்தரவு இட்டுள்ளதால் 28ஆம் தேதி காலை 11 மணிக்கு R9 Valasaravakkam காவல் நிலையத்தில் விசாரணைக்காக நேரில் ஆஜராக வேண்டும் என்பதுதான் இதன் மூலம் தங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளப்படுவதாக அந்த சம்மனில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இதனால் கீழ்கண்ட அனைத்து உத்தரவுகளுக்கும் இசைவு அளிக்குமாறு தங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. எதிர்வரும் காலத்தில் தாங்கள் எவ்வித குற்ற செயல்களிலும் ஈடுபட மாட்டீர்கள். இவ்வழக்கில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ எவ்விதத்திலும் எப்படி ஆயினும் சாட்சிகளை கலக்க மாட்டீர்கள் என்றும், மேலும் இவ்வழக்கு தொடர்பாக எந்த ஒரு நபரும் தனக்கு தெரிந்த உண்மைகளை நீதிமன்றமோ அல்லது காவல்துறையினருக்கோ தெரிவிக்கும் போது அவ்வாறு அந்த நபர் தெரிவிக்கும் உண்மைகளை தடுக்கும் விதமாக அவரை மிரட்டும் வகையிலோ செயல்பட மாட்டீர்கள். நான்காவதாக, தேவைப்படும் நேரங்களில் உரிய உத்தரவின் பேரில் தாங்கள் நீதிமன்றத்தில் ஆஜராவீர்கள். ஐந்தாவதாக, தேவைப்படும் போது விசாரணை தொடர்பாக தாங்கள் நேரில் ஆஜராகி விசாரணைக்காக நடத்துவதற்காக ஒத்துழைப்பை அளிப்பீர்கள். இவ்வழக்கு சரியான முறையில் நிறைவடைய ஏதுவாக புலன் விசாரணை தொடர்பாக எந்த ஒரு தகவலையும் முழுமையாகவோ பகுதியாகவோ மறைக்காமல் அனைத்து உண்மைகளையும் தாங்கள் வெளியிடுவீர்கள். விசாரணைக்கு தேவையான அனைத்து ஆவணங்களையும் தொடர்புடைய பொருட்களையும் தாங்கள் அளிப்பீர்கள் என்றும், எட்டாவதாக, இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட மற்ற எதிரிகளை கைது செய்வதற்காக தாங்கள் முழு அளவிலான ஒத்துழைப்பு மற்றும் உதவி அளிப்பீர்கள். இவ்வழக்கு புலன் விசாரணை தொடர்பாகவோ அல்லது இவ்வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும்போதோ எவ்விதத்திலும் தாங்கள் சாட்சியங்களை கலைக்க மாட்டீர்கள். பத்தாவதாக, இவை தவிர இவ்வழக்கு உண்மை விவரங்கள் தொடர்பாக புலன் விசாரணை அதிகாரி அல்லது காவல் நிலைய அதிகாரி விதிக்கும் இதர நிபந்தனைகளுக்கும் தாங்கள் கட்டுப்படுவீர்கள் என்றும், இவ்வறிக்கை நிபந்தனைகளை கடைபிடிக்கவோ இசைவளிக்கவோ தவறும் பட்சத்தில் தாங்கள் கைது செய்யக்கூடும் என இதன் மூலம் அறிவிக்கப்படுகிறது என அந்த சம்மனில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.